நான் ஒரு சேலை நெய்னா எத்தனை நாள் ஆகும்? நான் இந்த மிஷினோட வேலை என்னன்னா, இப்போ அந்த 12,000 சேலை நெய்யறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? நான் இப்போ ஒரு சீலை முடிஞ்சிச்சு அப்படின்னா அது உங்களுக்கு எப்படின்னா தெரியும்? முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நெசவு தொழில் எந்த அளவுக்குண்ணா இருக்கு?
இல்லை, முன்ன இருந்த மாதிரி தொழில் இல்லை. விசைத்தறி அதிகமாக இருக்குது, கைத்தறி குறைஞ்சிருச்சு.
அதெல்லாம் ஆள் இல்லாத ஒரு பற்றாக்குறை தான்.
கைத்தறி தொழிலே வேணாம் அப்படின்ட்டு வேற வேலைக்கு எல்லாம் ஃபுல்லும் போயிட்டாங்க. இந்த நிலைமை இதே மாதிரி நீடிச்சிச்சுன்னா குறைஞ்சபட்சம் இன்னும் 10-15 வருஷத்துல கைத்தறிங்கிறது சுத்தமாக அழிஞ்சிடும்.
கைத்தறி நேரங்களுக்கு பொண்ணு தரவே யோசிக்கிறாங்கண்ணா, அதுக்கு என்ன காரணம்னா? இப்போ கைத்தறி சேலை வேணும்னு சொல்லி ஒருத்தர் கடைக்கு போகிறாங்க, மிஷின் தறியில் செஞ்ச சேலையை இப்போ இது கைத்தறி தான் சொல்லி சேல்ஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்கண்ணா?
இருக்காங்க. ரெண்டு சீலையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சீங்கன்னா எது கைத்தறி சீலை எது பருவம் கண்டுபிடிக்காத அளவுக்கு இருக்கு.
இப்போ அமாவாசை நாள் வந்தால் லீவ் விட்றாங்கன்னா அதுக்கு என்னென்ன காரணம்?
கைத்தறி கற்றுக்கிறதுக்கு எல்லாம் முன் வரணும்.
ஃபைனல் ப்ராசஸாக இந்த கைத்தறி சேலையை அழகாக மடிக்கிறாங்க.
நம்ம முத்துவோட அப்பா கூட சர்வர் வேலைக்கு போயிட்டாரா? நம்ம வயசுல இருக்க பசங்களுக்கெல்லாம் இது என்னன்னே தெரியாது.
நான் வணக்கம்ண்ணா, உங்கள் பேர்ண்ணா?
முரளி.
என் பேர் ராஜேந்திரன்.
என் பேர் மாதேஸ்வரன்.
கோபாலகிருஷ்ணன்.
நீங்கள் எத்தனை வருஷமா இந்த நெசவு தொழிலில் இருக்கீங்க?
25 வருஷமாக இருக்கேன்.
6 வருஷமாக நெஞ்சிட்டு இருக்கேன்.
23 வருஷமாக செஞ்சிட்ருக்கேன் இந்த வேலையை.
நான் ஒரு 10 வருஷமாக நேரம்.
ஒரு பட்டு சேலை ரெடி ஆகும்னா எத்தனை பேர் கைக்கு நான் போயிட்டு வரணும்?
ஃபஸ்ட்டு பாகு கொடுப்பாங்க, அவர் ரோல் சுத்த கொடுக்கணும்.
ம். ரோல் சுத்த கொடுத்துட்டு
கொடுத்து அப்புறமேல் நம்மளுக்கு வந்து அச்சு பண்ணிக்கணும்.
ம்.
அச்சு பண்ணதுக்கு முன்னாடி அந்த குறைச்சலை இழுத்து நம்ம ரெடி பண்ணி நெய்யணும்.
நான் ஒரு சேலை நெய்னா எத்தனை நாள் ஆகும்?
ஒரு சேலை என்ன அது ரகத்தை பொறுத்து இருக்கு. 2 நாள் நெய்யறதும் இருக்காங்க, 4 நாள் நெய்யறதும் இருக்கு.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நெய்யறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாள் ஆகும்.
6 நாள் ஆகும்.
நான் இந்த மிஷினோட வேலை என்னன்னா, இந்த நூல் மாதிரி இருக்கிறத இந்த துணி மாதிரி கொண்டு வரதுக்கு அது என்ன பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அச்சு தான் காரணம்.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிதிக்கிறப்ப ரைட் கால் மிதிக்கிறப்ப ரைட் சைடில் நம்ம இழுப்போம், லெஃப்டில் மிதிக்கிறப்ப லெஃப்ட் சைடில் இழுப்போம்.
ஆ.
இந்த நாடா வந்து லெஃப்டில் போகும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி போகும், இந்த மாதிரி போகும்.
ம். ம்.
இப்போ ரைட்டில் மிதிக்கிறப்ப இந்த மாதிரி வரும்னு வச்சுங்களேன்.
அதாவது இங்கே ஓப்பன் ஆகி அந்த நூலை நடுவில் கோர்த்து இந்த துணி மாதிரி பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி வந்துடும்.
ஆ.
அதுதான் டிசைன் வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா பேட்டு.
ஆ.
இது வந்து நம்ம மிதிக்கிறப்ப அதுக்கான டிசைன் அட்டையில் என்ன டிசைன் இருக்கோ அது வந்துடும்னு வச்சுங்களேன். இந்த கெண்டையும் எந்திரிச்சிடும். இப்போ ரெண்டும் ஒட்டுக்கா மிதிக்கிறப்ப இந்த நாடா நம்ம நடுவில் கோர்த்து வாங்குறோம்.
ம். இப்போ ஒரு சேலை நெஞ்சு தராங்கன்னா அவங்களுக்கான கூலி குறைஞ்சபட்சத்துலேருந்து அதிகபட்சம் எவ்வளோ?
ம் ம் குறைஞ்சபட்சத்துலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா 1200 ரூபாயிலேருந்து 12,000 வரைக்கும் இருக்குது.
இப்போ அந்த 12,000 சேலை நெய்யறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் ஒரு 10 நாள் அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க.
இப்போ ஒரு சீலை முடிஞ்சிச்சு அப்படின்னா அது உங்களுக்கு எப்படின்னா தெரியும்? ஒரு சீலைக்கு
2 கலர், முந்திக்கும் ஜாக்கெட்டுக்கும் முந்தானிக்கும் ஒரு கலரு, அப்புறம் உடலுக்கு ஒரு கலரு.
ஆ. ம்.
அந்த உடல் முடியும் போது அடுத்தது சேலைக்கு வந்து அந்த இது வந்துச்சுன்னா ஒரு சீலை முடியுது.
ம். வந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நெசவு தொழில் நான் வைக்கணும் அப்படின்னா அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ வரும்?
இது இந்த குழி பறித்து நம்ம நெய்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு 50,000. இப்போ வந்து ஸ்டாண்டு தறி அதெல்லாம் இருந்தால் இன்னும் நமக்கு எச்சாகும்.
முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நெசவு தொழில் எந்த அளவுக்குண்ணா இருக்கு?
நெசவு தொழில் இப்போ கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது.
மொதல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இங்கேயே பார்த்திங்கன்னா நிறையா வீட்டில் இருந்தது இந்த தொழில். கைத்தறிங்கிறது நிறையா இடத்துல இருந்தது. இப்போ வர இதில் வந்து பார்த்திங்கன்னா யாரும் அதை விரும்ப மாட்டேங்கிறாங்க.
இல்லை, முன்ன இருந்த மாதிரி தொழில் இல்லை.
அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்கண்ணா?
அது பார்த்தீங்கன்னா முன்ன வந்து கைத்தறி மட்டும்தான் இருந்தது, விசைத்தறி அவ்வளோக்கு இல்லை. இப்போ விசைத்தறி அதிகமாக இருக்குது, கைத்தறி குறைஞ்சிருச்சு. கைத்தறியில் போட வேண்டிய ரகத்தை எல்லாம் விசைத்தறியில் போட்டு இப்போ அதிகமானதுனால இப்போ கைத்தறியோட தொழில் வந்து ரொம்ப கீழே போயிடுச்சு.
அதெல்லாம் ஆள் இல்லாத ஒரு பற்றாக்குறை தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப சரி அந்த இதெல்லாம் வந்துருச்சு. அதில் நிறையா பேர் நிறையா ரகம் டிசைன்லாம் கொண்டாந்துட்டாங்க.
கைத்தறி நெய்யறதுக்கு இப்போதைக்கு ஆளுங்களும் கிடையாது. குறைஞ்ச வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியோடு முடிஞ்சது கைத்தறி கற்றுக்கிட்டு அவங்களோட இன்ட்ரெஸ்ட் எல்லாமே. அதுக்கு மேலே இங்கே இருக்கிறவங்க மட்டும்தான் கைத்தறி நெய்கிறவங்க ஆள் மட்டுமே.
இப்போ இந்த நெசவு தொழிலை இன்னும் ஒரு 30 வருஷத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா அது என்னென்ன பண்ணணும்?
இப்போ இருக்கிற கைத்தறி நெசவாளிகளை காப்பாற்றிட்டா போதும்.
எல்லாமே வேறு வேலைக்கு போயிடுறாங்க, படிச்சிருக்கிறாங்க.
இப்போ பல பேர் இந்த கைத்தறி தொழிலே வேணாம் அப்படின்ட்டு வேறு வேலைக்கு எல்லாம் ஃபுல்லும் போயிட்டாங்க. இப்போ இருக்கிறவங்க என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நிலைமை இதே மாதிரி நீடிச்சிச்சுன்னா குறைஞ்சபட்சம் இன்னும் 10-15 வருஷத்தில் கைத்தறிங்கிறது சுத்தமாக அழிஞ்சிரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எல்லாம் விசைத்தறி சீலையே தான் எல்லோரும் கட்டுற மாதிரி வரும். கைத்தறியை காப்பாற்றுறதுக்கு ஏதாவது வழி பண்ணால் பரவாயில்ல.
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இது யாரும் இப்போ விருப்பம் இல்லை. சரியா பேர் நிறையா பேர்த்துக்கு விழிப்புணர்வும் இல்லை இதில்.
இப்போ வயசானவங்க தான் அதிகம் நெய்யறாங்க.
ஆமாம்,
இப்போ வயசு பசங்க இந்த தொழிலுக்கு வந்தா இப்போ இன்னும் அதிகப்படுத்தலாமா? இன்னும் 20-30 வருஷம்
அது அவங்க விருப்பம் பண்ணுமில்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம விருப்பப்பட்டு நம்ம அந்த வேலையை செஞ்சோம், அப்பா செஞ்சாங்க, அதே மாதிரி நாமளும் செய்யலாம் அப்படின்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் யாரும் இல்லை.
நான் பார்த்ததுல அந்த மாதிரி ஒருத்தர் இருந்தார். இப்போ நீங்கள் இந்த தொழிலுக்கு உங்களுக்கு எப்படின்னு அந்த ஈர்ப்பு வந்துச்சு இந்த தொழிலுக்கு வரணும்னு?
இல்லை, அப்பா இந்த வேலை தான் செஞ்சிட்டு இருந்தார். அவரை பார்த்து எனக்கும் நெய்யணும்னு ஆசை வந்தது. அதனால் நானும்
அப்பையிலேருந்து இப்போ வரையும் இந்த நெசவு தொழில் தான் செஞ்சுட்டு இருக்கீங்க ஒரே வேலையா?
இதே தான். ம்.
சூப்பர்ண்ணா. நான் அந்த கைத்தறியில் நெஞ்ச சேலைக்கும் இந்த மிஷின் பவர் லூம்ஸ் எல்லாம் நெய்கிற சேலைக்கும் எந்த மாதிரியான டிஃப்ரென்ஸ்ண்ணா இருக்கும்?
அது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி தான் டிஃப்ரெண்ட் வரும். இதில் வந்து கைத்தறியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீலை நெய்யறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் வரைக்கும் எடுத்துக்கிறதுனால லைஃப் வரும். கைத்தறி எப்போவுமே லைஃப் தான். ஒரு 10, 15, 20 வருஷம்னாலும் இந்த குவாலிட்டி அப்படியே இருக்கும்.
பவர்லூம் தறின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த சீலையை விட கைத்தறி சீலை ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இப்போ அதோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா இதுக்கும் குவாலிட்டியும் ஒரே மாதிரியே இருக்கிற மாதிரி தெரியுது. இதோட குவாலிட்டி விரும்புகிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த இதுனா ரேட்டு கம்மியாக இருக்கும், அந்த டிசைன் கிடைச்சிருது.
இப்போ கைத்தறி சேலை வேணும்னு சொல்லி ஒருத்தர் கடைக்கு போகிறாங்க.
ம்
மிஷின் தறியில் செஞ்ச சேலையை இப்போ இது கைத்தறி தான் சொல்லி சேல்ஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்களாண்ணா?
ம் இருக்காங்க, சேல்ஸ் ஆகிட்டு தான் இருக்கு.
சேல்ஸ் ஆகுது அப்படி? ஆ,
ஆனால் தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு சீலையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சிங்கன்னா எது கைத்தறி சீலை எது பவர் கண்டுபிடிக்காத அளவுக்கு இருக்குது.
அது எப்படி மக்கள் கண்டுபிடிக்கணும்?
கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த பல்லு குத்தி குத்தி கேப் இருக்கும். 2 இன்ச்சுக்கு ஒரு தடவை இந்த பல்லு குத்தி குத்தி இந்த ஓட்டை இருக்கும்.
ம்
ஓட்டையும் இந்த சிக்கு சிக்காக இருக்கிற மாதிரி வரும்.
ம்
இப்படி வந்ததுன்னா அது கைத்தறி சீலை.
ம்
எதுவுமே இல்லாமல் ஒரே நேர்கோட்டில், எதுவுமே இல்லாமல் ஒரே நேர்கோட்டிலே இருந்ததுன்னா அது வந்து பவர் ரூம் சீலைன்னு சொல்லுவாங்க.
ம். கைத்தறி நேரங்களுக்கு பொண்ணு தரவே யோசிக்கிறாங்கண்ணா, அதுக்கு என்ன காரணம்ண்ணா?
அதுக்கு என்ன காரணம்னா, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கைத்தறி நெஞ்சா போதும் அவனுக்கு பொண்ணு கொடுத்துருவாங்க. ஏன்னா அவன் எங்கேயுமே போக மாட்டான், வீட்டில் அந்த கைத்தறி நெஞ்சாவது பொண்ணுக்கு சோறு போட்டுருவான் அப்படி இந்த இடத்துல பொண்ணு கொடுத்தாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா பொண்ணுக்கெல்லாம் படிக்க வச்சுட்டாங்க. படிக்க வச்சதுனால எல்லாருமே இந்த படித்த மாப்பிள்ளையே எதிர்பார்க்குறாங்க.
ம்.
ஒரு 10,000 சம்பளம் வாங்கினா கூட போதும், அவன் கொஞ்சம் கௌரவமான தொழிலாக இருக்கணும், வெளியே சொல்லிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க.
ஆ ஆ.
ஆனால் இதில் வந்து கௌரவ குறைச்சலான தொழிலெல்லாம் கிடையாது. இது கைத்தொழில், கைத்தறிங்கிறது ரொம்ப கௌரவமான தொழில் தான் இது. ஆனால் அவங்களுக்கு இதோட இது அருமை அவங்களுக்கு தெரியறதில்ல. இப்போ எங்கேயும் போக தேவையில்ல, நம்ம வீட்டிலே இருப்போம், நினச்ச நேரத்துக்கு எந்திரிச்சு போகலாம், நினச்ச நேரத்துக்கு வரலாம், நானே தொழிலாளி நானே முதலாளிங்கிற மாதிரி. ஆனால் இதில் வந்து நாங்கள் கரெக்டாக வேலை செஞ்சோம்னா மாதத்துக்கு 25,000 30,000 கண்டிப்பாக வேலை செய்யலாம்.
மாதம் கரெக்டாக வேலை செஞ்சா.
மாதம் கரெக்டாக வேலை செஞ்சால். ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. கைத்தறி அதில் என்ன இருக்க போகுது என்ன இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. தாராளமாக அதை சம்பாதிக்கலாம். கைத்தறி கற்றுக்கிறதுக்கு எல்லாம் முன் வரணும், அதுதான் பரவாயில்ல. அப்படி முன் வந்தால் தான் கைத்தறி தொழிலை காப்பாற்ற முடியும். எந்த வேலை செஞ்சாலும் நாம தான் செய்ய போகிறோம். செய்யும் தொழிலே தெய்வம்பாங்கல்ல, அந்த மாதிரி.
ம். இப்போ புதுசாக ஒருத்தர் இந்த தொழில் கற்றுக்கணும்னு வராருன்னா அவருக்கு எத்தனை நாள் எத்தனை மாதம் ஆகும்?
ஒரு 6 மாதம் ஆகும். இல்லை ஃபுல்லாக நம்ம ஒர்க் பண்ணோம், நம்ம தனியாக பண்ணோன்னா ஒரு 6 மாதம் ஒரு 7 மாதம் ஆகிடும்.
ம். இப்போ அமாவாசை நாள் வந்தால் லீவ் விட்றாங்கன்னா அதுக்கு என்னென்ன காரணம்?
அப்போலேருந்தே அந்த இது இருக்குது, அதனால் அப்படியே அதை தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறான்னு வச்சிங்களேன்.
ஆனால் என்ன ரீசன்னு தெரில.
ரீசன் என்னன்னு தெரியல.
அமாவாசைனால அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல்புலாம் எதுவுமே கிடையாது.
ம்
அப்போ அந்த வெளிச்சத்தில் தான் வேலை செஞ்சாங்க. அப்போ அமாவாசை நாள் இருட்டாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் தவிர மற்றபடி முழுமையாக ரீசன் வந்து தெரியாது.
ம். அதாவது அமாவாசை நாள் ஆனால் இது இருட்டாக இருக்கும், பல்பு வெளிச்சம்லாம் எதுவும் இருக்காது.
எந்த வெளிச்சமும் இருக்காது அப்படிங்கிறதுக்காக உங்கள்கிட்ட தான் என்னோட இது.
ஆ.
மற்றபடி வரலாற்று என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க.
அதுக்கு வந்து இந்த நூல் அறுத்து அறுக்கறது புடைக்கிறது, இந்த நூல் சம்மந்தப்பட்ட தொழிலை யாரும் செய்ய மாட்டாங்க.
ம்
அதே அமாவாசையில் செஞ்சால் அது சரி வராது அப்படின்ட்டு பெரியோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ஃபைனல் ப்ராசஸாக இந்த கைத்தறி சேலையை அழகாக மடிக்கிறாங்க.
இப்போ பிஸியான ஒரு நேரத்தில் எனக்காக இந்த உங்கள் டைம் எடுத்து இந்த வீடியோ பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி, தேங்க்ஸ்ப்பா.
ரொம்ப நன்றிண்ணா.
நன்றிங்க.
ரொம்ப நன்றிண்ணா.